தமிழக அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 ரொக்க பணம் வழங்க போறாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த பணம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்போது முதல் டோக்கன் கொடுக்க போறாங்க, இத பற்றிய முழு விவரங்களையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கூடவே இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசு ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பரிசு வழங்குறது வழக்கம். அந்த வகையில 2027ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பையும் அரசு அறிவிச்சிருக்காங்க. பொங்கல் விழாவை சிறப்பா கொண்டாடுறதுக்காக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீல கரும்பு வழங்கப்படுது. இதன் மூலம் சுமார் 2 கோடியே 22 லட்சத்துக்கும் மேலான அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற குடும்பங்களும் பயன்பெறுவாங்கன்னு அரசு சொல்லியிருக்காங்க. அதாவது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அரிசி ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவர்களுக்கும் தான் இந்த பொங்கல் பரிசு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலையும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேட்டி சேலை எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வச்சுட்டாங்க. அதனால் உங்களுக்கும் கண்டிப்பா கிடைக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த பொங்கல் பண்டிகையில எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, ரொக்க பணம் பற்றின அப்டேட் தான். அதையும் இப்ப அரசு கிளியரா அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த பொங்கல் பண்டிகையை இன்னும் சிறப்பாக கொண்டாடுறதுக்காக அனைத்து தகுதியான குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக ரூபாய் 3000 வழங்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்காங்க. அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூபாய் 3000 ரொக்க பணமும் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அரிசி அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் இருக்கிற குடும்பங்களுக்கும் தான் கிடைக்கும். மேலும் பொங்கல் திருநாளுக்கு முன்பாக இந்த ரொக்க பரிசு, பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் வேட்டி சேலை ஆகியவை அனைத்தும் நியாய விலை கடைகள் மூலமாக வழங்கப்படும்னு அரசு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அரசு தரப்பிலிருந்து ஏற்பாடுகள் எல்லாம் செய்து உத்தரவும் கொடுத்திருக்காங்கன்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது பொங்கல் பரிசு பற்றின அப்டேட் எல்லாம் ரெடியா பண்ணிட்டாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, டோக்கன் எப்ப முதல் கொடுக்க போறாங்க அப்படின்னு தான். அதுக்கு வந்த அப்டேட் என்னன்னா, சம்பந்தப்பட்ட கூட்டுறவுத்துறை மூலமா டோக்கன்கள் எல்லாம் பிரிண்ட் பண்ணி ரெடியா வச்சுட்டாங்க. இப்ப அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அதனால நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் முதல் உங்களுக்கு வீடு தேடி ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சில இடங்கள்ல, குறிப்பா காஞ்சிபுரம் மாதிரியான பகுதிகள்ல இன்னைக்கே மதியத்துல இருந்தே டோக்கன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப டோக்கன் விநியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் நாள் காலை நேரத்துல 100 குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பிற்பகல் 100 குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மொத்தமா ஒரு நாளைக்கு 200 பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ஏதுவாக டோக்கன் கொடுக்கணும்னு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதனால் இடவசதி பெருசா இருக்கிற ரேஷன் கடைகள்ல ஒரு நாளைக்கு 200 பேர் வரைக்கும் பொங்கல் பரிசு வாங்கிக்கிற மாதிரி டோக்கன் ப்ரொவைட் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இப்ப இந்த டோக்கன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுல உங்க ரேஷன் கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரர் பெயர், குடும்ப அட்டையில இருக்கிற கிராமம், தெரு விவரம், டோக்கன் நம்பர் எல்லாம் கிளியரா எழுதப்பட்டிருக்கும். அதே மாதிரி எந்த தேதியில உங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படுமோ அந்த தேதி கூட இந்த டோக்கன்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த குறிப்பிட்ட தேதியில நீங்க உங்க ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களுக்கான பொங்கல் பரிசு பொருட்கள் இருக்கட்டும், ரொக்க பணம் இருக்கட்டும், எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். இதுதான் டோக்கன் சிஸ்டம். சோ நாளை முதல் டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டார்ட் ஆகும். டோக்கன்ல குறிப்பிட்டிருக்கும் தேதியில போய் ரேஷன் கடையில உங்க பொங்கல் பரிசை வாங்கிக்கலாம். இதுதான் இப்போ உங்களுக்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன். அதனால் ரெடியா இருந்துக்கோங்க. வீடு தேடி ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கி பாதுகாப்பா வச்சுக்கோங்க. மேலும் ஒரு விஷயம் நினைவுல வச்சுக்கோங்க, இந்த பொங்கல் பரிசு அரிசி அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு தான் கிடைக்கும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
தமிழக அரசு சார்பில் இருந்து இப்ப அதிகாரப்பூர்வமான செய்தி வெளியீடு வந்திருக்கு. இந்த செய்தி வெளியீடு தேதி 4/1/2026. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கல் பரிசாக ரூபாய் 3000 ரொக்க பணம் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. பொங்கல் விழாவை சிறப்பா கொண்டாடுறதுக்காக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவிச்ச விஷயம் என்னன்னா, அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு வழங்கப்படும்னு தான். இதன் மூலம் சுமார் 2,22,91,710 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற குடும்பங்களும் பயன்பெறுவாங்கன்னு அரசு தெரிவிச்சிருக்காங்க. இதோடு சேர்த்து பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகளும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இதைத் தொடர்ந்து பொங்கல் விழாவை இன்னும் சிறப்பாக கொண்டாடுறதுக்காக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக ரூபாய் 3000 வழங்க தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு, ரொக்க பரிசு மற்றும் வேட்டி சேலைகள் ஆகியவற்றுக்காக மொத்தமாக செலவாகும் தொகை சுமார் 6,936 கோடியே 17 லட்சம் ரூபாய்னு அரசு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பொங்கல் திருநாளுக்கு முன்பாகவே இந்த ரொக்க பரிசும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வேட்டி சேலைகளும் அனைத்து நியாய விலை கடைகள் மூலமாக வழங்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய உத்தரவிடப்பட்டிருக்குது. இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து இந்த ரூபாய் 3000 யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா, அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ரூபாய் 3000 வழங்கப்படுது. இப்ப அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் யாருன்னா, நம்ம ரேஷன் கார்டுல PHH, PHHA அப்படின்னு இருக்கிற எல்லா கார்டுகளும் அரிசி குடும்ப அட்டையில தான் வரும். அந்த வகையில இந்த அரிசி குடும்ப அட்டை வைத்திருக்கிற எல்லாருக்கும் இந்த ரூபாய் 3000 ரொக்க பணம் கிடைக்கும். இந்த ரொக்க பணம் பொங்கலுக்கு முன்னாடியே வழங்கப்படும். அதற்காக இப்ப எல்லா ரேஷன் கடைகள்லயும் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டோக்கன் வழிமுறையை பின்பற்றி குறிப்பிட்ட தேதியில நீங்க ரேஷன் கடைக்கு போயிட்டு பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து இந்த ரூபாய் 3000 ரொக்க பணத்தையும் வாங்கிக்கலாம்.
இதுதான் இப்போ உங்களுக்கான முழு தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படியான முக்கிய அரசு அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye, Jai Hind.